அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். ஐயா, இந்த போராட்டம் பண்ணுற எல்லாருக்கும் நான் வந்து தெளிவாக ஒன்று சொல்கிறேன். இந்த முருகரை நாங்கள் தான் காப்பாற்ற வந்தோம் அப்படின்னு முருகருக்கே வந்து பாதுகாப்பு கவசம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. யாருக்கும் நான் திமுக ஆதரவாக போடுறேன் இல்லை பாஜக எதிராக போடுறதும் கிடையாது. இங்கே கலவரம் பண்ணக்கூடாது, கலவரம் நடத்தக்கூடாது. இப்போ தமிழகத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. என்னென்னா, வடநாடுகளில் நடக்கும்ல மத கலவரங்கள், அது மாதிரி தமிழகத்தில் இப்போ நடக்கிறதுக்கான வேலையை ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு கேங் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இப்போது தமிழ் கடவுள் முருகன், முருகன் என்றவர்னா இங்கே தமிழர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பிடித்த கடவுள் தான் சொல்ல போகிறோம். ஏன்னா முருகரை நிறைய பேர் வந்து முருகன் சிவன் அதுக்கு மேலே ரெண்டு பேருக்கு மேலே ஒரு மிகப்பெரிய பற்று இருக்கிற ஒரு மாநிலம் தான் இந்த தமிழ்நாடு. ஸோ இந்த முருகர் இருக்கிற இதில் 6 படையில் முதல் படை அதுதான் திருப்பரங்குன்றம். மதுரையில் இருக்கிற திருப்பரங்குன்றம் கோவில். இந்த 6 படையில் முதல் படை அது வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கோவில், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கோவிலை பற்றியான ஒரு முக்கிய நிகழ்வு தான் இப்போ நம்ம பேச போகிறோம். தமிழ் கடவுள் தலைவன் முருகனுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. அவருக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு பெரிய கூட்டம் வந்து இருக்குது. முருகனுக்கு பிரச்சனை யார் தீர்த்து வைப்பா? மக்களுக்கு பிரச்சனைனா முருகன் தீர்த்து வைப்பா. முருகனுக்கு ஒரு பிரச்சனைனா யார் தீர்த்து வைப்பாங்கன்னா இந்து முன்னணி, அப்புறம் வந்து BJP, நாங்கள் தான் தீர்த்து வைப்போம்னு ஒரு கூட்டம் வந்து ரெடியாக இங்கே கிளம்பியிருக்கிறாங்க. இது ஆக்சுவலி என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா, நாடு முழுக்க மத சார்ந்த பிரச்சனைகள் வந்து எல்லா மாநிலங்களும் இருக்கும்போது தமிழகத்தில் மட்டும் அது மாதிரி பிரச்சனைகள் வந்து இல்லாது இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒன்று தான். ஏன்னா ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு பிரச்சனையை வந்து கையாளுறதுக்கான வேலையை வந்து BJP அண்ட் RSS வந்து ரொம்ப தெளிவாக பண்ணிட்டு இருந்தாங்க. நாடு முழுக்க எலெக்ஷனில் BJP and RSS அவங்க வின் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியாக யார் அவங்க கூப்பிடுவாங்கன்னா, ஒரு ஒரு மாநிலத்திலையும் ஒரு ஒரு மிகப்பெரிய சக்தியை கூப்பிடுவாங்க. அவங்க யாருன்னா, உத்தரப்பிரதேசத்தில் வந்து ராமரை கூப்பிடுவாங்க, ஒரிசாவில் வந்து பூரி ஜெகநாத்தை கூப்பிடுவாங்க, ஆந்திராவில் பார்த்தோன்னா திருப்பதி ஏழுமலையானை கூப்பிடுவாங்க, கேரளாவில் பார்த்தோன்னா ஐயப்பனை கூப்பிடுவாங்க. அது மாதிரி கூப்பிடும்போது இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் யாரையும் துணைக்கு கூப்பிடாத மாதிரியான நிலைமையில தான் இருந்தது. ஆனால் அதுக்கும் இப்போ வந்து ஒரு ஆத்தென்டிகேஷன் ஒரு ஆளை இங்கே பிடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். யாருன்னா தமிழ் கடவுள் முருகன். முருகன் வந்து இங்கே எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு ரசிகனாக இருக்கிறார் அப்படின்றத அவங்க கெட் பண்ணிட்டாங்க. அதனால் இங்கே இருக்கிற இந்து சார்ந்த அமைப்புகள் கொண்ட கட்சிகளும் அப்புறம் RSS BJP இவங்கெல்லாம் முருகரை வந்து ஒரு ட்ரேட்மார்க் இருக்கிற முருகனை வந்து கையில் தொட்டு முருகரை நாங்கள் காப்பாற்றுறோம் அப்படின்னு வந்து இங்கே இறங்கிறத தான் பார்க்க முடியுது. அதுவும் வந்து முக்கியமான ஒரு ஆளை கையில் வச்சுக்கிட்டு தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே திருப்பரங்குன்றத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்தது. என்னன்னா, திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த மலையில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருந்துச்சு. ஏன்னா அங்கே உள்ள முஸ்லீம்கள் ஒரு அமைப்பு வந்து என்ன பண்ணுறாங்க, மேலே போய் பிரியாணியை சாப்பிட்டுட்டு அதை வீடியோவை போட்டுட்டாங்க. அதனால் வந்து அங்கே வந்து மாமிசம் சமைக்கிறதுக்கு அந்த இடத்துல அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டுச்சு. இந்த புரட்சி வந்து சாதாரணமாக உருவாக்கப்பட்டதல்ல, இது வந்து மிகப்பெரிய ஒரு லாபியை கிரியேட் பண்ணி தான் பண்ணாங்க. எப்படின்னா, அந்த திருப்பரங்குன்றத்துக்குள்ளே சுற்றி இருக்கிற எல்லா ஊர்லேயுமே ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணிவிட்டு, இது மாதிரி முருகருக்கு பிரச்சனை, முருகனுக்கு இந்த மலை வந்து சிக்கேந்தர் மலையாக அறிவிக்கிறாங்க அப்படின்ற ஒரு புரளியை வந்து தமிழகம், அதாவது அந்த மலையை சுற்றி இருக்கிற கிராமங்களில் எல்லா ஊர்லேயுமே அது பரப்பப்படுது. அது உண்மையாக பொய்யான்றதை அது யாரும் வந்து ஆத்தென்டிகேஷனாக சொல்லலை. அது உண்மையாக இவங்க தான் வந்து முஸ்லீம் வந்து கிளைம் பண்ணாங்கன்றதுக்கான எந்தவித ஆதாரமும் கிடையாது. ஆனால் நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கே இருக்கிற அமைப்புகள் சொல்கிறத கேட்டு அங்கே வந்து சிக்கேந்திர மலையை அறிவிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த இங்கே ரொம்ப இதுவாக பேசி கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி, அதாவது கடந்த வருடம் சொல்லலாம், கடந்த வருடம் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் மாதிரி அறிவித்தாங்க. ஆனால் அங்கே எந்தவித பாதிப்பு ஏற்படலை. ஏன்னா இது தமிழகம், தமிழகத்தில் மதம் சார்ந்த எந்த ஒரு இங்கே விஷயத்துக்கும் இங்கே மிகப்பெரிய பாதிப்பு அடையாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதனால் எந்தவித பாதிப்பும் இல்லை. அதனால் மீண்டும் மதுரையில் வந்து ஒரு மாநாடு நடத்தினாங்க, இந்து மதம் சம்மந்தப்பட்ட மாநாடு நடத்தினாங்க. அதுக்கு ஒரு எங்கேருந்து தமிழகத்தில் இருக்கிற எல்லாருமே கூடினாங்க. ஆனாலும் எந்தவித பெரிய அஃபெக்ட் ஆகலை. இங்கேருந்து ஒரு மத நல்லிணக்கமாக இருக்கிற இந்த ஊரில் போயிட்டு நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னா இங்கே பண்ண முடியாது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ அதை கார்த்திகை தீபம் வந்துருக்குதுல்ல, கார்த்திகை தீபத்தில் வந்து இந்த பிரச்சனையை மறுபடியும் எடுத்துன்னு வந்துருக்காங்க. கார்த்திகை தீபத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா, கார்த்திகை தீபம்னாவே தமிழகம் முழுவதும் முருகர் கோவில் எங்கெங்க இருக்குதோ எல்லா மலைகள் இருக்கு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவில் இருக்கிற எல்லா கோவில்லையுமே என்ன பண்ணுவாங்க, அங்கே ஒரு தீபம் ஏற்றுவாங்க. இது வந்து பாரம்பரியமாக நடக்கிற விஷயம்தான். ஆனால் இந்த திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றலையா அப்படின்னு பார்த்தா ஏற்றுனாங்க. அப்புறம் என்ன பிரச்சனை பார்த்தா 100 வருஷமாக ஒரு இடத்துல தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க. அது என்னன்னா திருப்பரங்குன்றத்துக்கு மேலே இருக்கிற உச்சிப்பிள்ளையார் கோவில் இருக்குல்ல, அந்த இடத்துல தீபம் ஏற்றிருக்கிறாங்க. ஆனால் இந்த முறை என்ன பண்ணுறாங்கன்னா, ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய அசைன்மெண்ட்டுக்கு ரெடியான BJP அண்ட் RSS அமைப்புகள் என்ன பண்ணுறாங்க, இந்த வாட்டி நாங்கள் சொல்கிற இடத்துல தான் நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றணும் அப்படின்னு வந்து ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு கேஸை ஒன்று போடுறாங்க. நீதிபதி என்ன பண்ணுறாருன்னா, அந்த இடத்துல, அதாவது என்னன்னா தர்காவிலேருந்து ஒரு 15-20 மீட்டர் இடையில கேப்பில் இருக்கிற ஒரு இடத்துல வந்து கேட்குறாங்க, இந்த இடத்துல தான் வந்து நாங்கள் விளக்கு ஏற்றுவோம், ஆல்ரெடி ஒரு தூண் இருக்குது, இது விளக்கு தூண் தான், நாங்கள் இங்கே தான் ஏற்றுவோம் அப்படின்னு வந்து கோர்ட்டில் வந்து ஒரு கேஸை ஒன்று போடுறாங்க. நீதிபதி என்ன சொல்கிறாரு, அந்த இடத்துல விளக்கை ஏற்றிக்குங்க அப்படின்றாரு. ஆனால் அந்த விளக்கு இருக்கிற இடம் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய இடமா தான் இருக்குது. அதாவது இந்து மக்கள், அதாவது இந்து மக்கள்னா அங்கே ஊரில் இருக்கிற இந்து மக்கள் கிடையாது, இந்து மக்கள் கட்சி, அதாவது RSS மற்றும் இந்து மக்கள் கட்சி என்ன கிளைம் சொல்கிறாங்கன்னா அது வந்து விளக்கு தூண் அப்படின்னு சொல்கிறாங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் கிளைம் பண்ணோம், அப்போ இருக்கிற வெள்ளையர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த பிரச்சனையை பெருசாக எடுத்துக்கல, அதனால் வந்து நாங்கள் இப்போ கிளைம் பண்ணிக்கிறோம், அது வந்து விளக்கு தூண் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பெருவாரியான மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்கிற முஸ்லீம் மக்களாக இருக்கட்டும், இல்லை அங்கே கீழே இருக்கிற மக்களாக சொல்லிட்டாங்கன்னா, அது வந்து ஒரு சர்வேயர் வச்ச கல், நில அளவியலோட சர்வேயர் வச்ச கல் அப்படின்ற மாதிரி ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஆனால் நீதிபதி என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த இடத்துல வந்து விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டார். விளக்கு ஏற்றலாம் சொன்னோடனே இப்போ நிர்வாகம் என்ன பண்ணுது, விளக்கு ஏற்றலை. ஏன் ஏற்றலை அப்படின்னா, அங்கே வந்து நிர்வாக சிக்கல் இருக்குது, இதனால் மத நல்லிணக்கம் பிரச்சனையாகும், கலவரம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்து முஸ்லீம் கிட்டத்தட்ட போகிறது எல்லாமே நார்மல் மக்களாக இருந்தால் பிரச்சனை கிடையாது, போகிறதுனா கலவரம் பண்ணுறதுன்னே பிளான் பண்ணி போகிற மாதிரியான ஒரு மக்கள், ஏதாவது விட்டால் நான் கலவரம் பண்ணுறேன் அப்படின்ற அமைப்பு சார்ந்த விஷயம் போகிறதுனால அங்கே இருக்கிற மசூதி ரொம்ப பக்கத்தில் இருக்குது, மசூதி மேலே தான் இருக்கிற டார்கெட்டே இருக்கிறதுனால போலீஸ் என்ன பண்ணுது, இங்கே 144 கலெக்டர் என்ன பண்ணுறாரு, 144 தடை உத்தரவு போடுறாரு. போலீஸ் என்ன பண்ணுது, 144 தடை உத்தரவு இருக்கு, நீங்கள் யாருமே வர முடியாது, நீங்கள் கோர்ட்டு ஆர்டரே வச்சிருந்தாலும் இங்கே வந்து அதை செயல்படுத்த முடியாது அப்படின்னு அமுச்சு விட்றாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, ஒரு அவசர வழக்காக ஒன்று போடுறாங்க. நைட்டே நிறைய பிரச்சனைலாம் நடக்குது. நெக்ஸ்ட் டே வந்து ஒரு அவசர வழக்காக போடுறாங்க. அவசர வழக்கை வந்து மறுபடியும் அதே வேற ஒரு 2 நீதிபதிகள் வந்து அதை வந்து விசாரிக்கிறாங்க. அதே நீதிபதிகள் தான் மறுபடியும் விசாரிக்கணும் அப்படின்னு அனுப்பிச்சிடுறாரு. மறுபடியும் அந்த நீதிபதி என்ன பண்ணுறாரு, மறுபடியும் வந்து விலக்கை இன்னைக்கு ஏற்றுங்கன்றாரு. ஜட்ஜி என்ன பண்ணுறாரு, அதாவது தமிழக போலீஸ் இல்லாமல், தமிழக போலீஸ் தான் அங்கே வந்து எப்படியும் கொடுக்க மாட்டாங்க, பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்கன்றதுனால தெரிஞ்சதுனால ஜட்ஜி என்ன பண்ணுறாரு, CISF, அதாவது என்னன்னா சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படின்ற CISF ஃபோர்ஸை வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு மூலியமாக போய் மேலே வழக்கு ஏற்றுருங்க அப்படின்ற மாதிரி அனுப்பிச்சார். ஸோ இங்கே தான் இங்கே வந்து பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அங்கே என்ன பண்ணுறாங்க, நம்ம போலீஸ் என்ன பண்ணாங்க தெரியுமா, இங்கே 144 தடை உத்தரவு இருக்குது, அதனால வந்து இங்கே யாருக்குமே இங்கே அனுமதி கிடையாது, கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. நெக்ஸ்ட் டே என்ன பண்ணிட்டாங்கன்னா, court contempt of the court வந்து போகுது. அது மாதிரி வந்து எப்பவுமே யூஸ்வலி ஒரு கண்டெம்ட் ஆஃப் the court வந்து 14 நாளைக்கு அப்புறம் தான் எடுக்கணும். இந்த கேஸில் எப்படி எடுக்கிறாங்கன்றத போக போக தான் பார்க்கணும். நீதிபதி என்ன பண்ணிட்டாரு, நீதிபதி வந்து தீர்ப்பை கொடுத்துட்டாரு, அங்கே வந்து விளக்கு ஏற்றுங்கன்னு. ஆனால் தமிழக அரசு என்ன பண்ணுது, தமிழக அரசும் போலீஸ் கலெக்டர் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தீர்ப்பை வந்து இங்கே பண்ண முடியாது, இங்கே வந்து அனுமதிக்க முடியாதுன்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஏன் அனுமதிக்க முடியாது அப்படின்னா, அந்த தீர்ப்பை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணால் இங்கே மத கலவரம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக இந்த விஷயத்த அவங்க பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இல்லை. ஒரு ஃபோர்ஸை அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன ஆகுதுன்னா, ஜட்ஜிக்கு வந்து ஒரு இந்த நீதிமன்றத்தில் இந்த நீதிமன்ற தீர்ப்பில் ஒரு நுகர்வோர் பாதுகாப்புக்கு இருக்கிற அந்த சென்ட்ரல் நுகர்வோர் பாதுகாப்பு இருக்கிற அந்த ஃபோர்ஸை மக்கள்கிட்ட எடுத்துன்னு போயிட்டு பாதுகாப்பாக இது பண்ணுறதுக்கான அவசியம் என்ன இருக்குது? இங்கே வந்து இங்கே கவர்மெண்ட் கிட்ட ஒப்பீனியன் கேட்டாங்களான்னா, இங்கே இருக்கிற ஃபஸ்ட்டு ஒரு நீதிமன்றம் என்னன்னா, நீதிமன்றம் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒப்பீனியன் கேட்கணும்ல, அந்த ஒப்பீனியன் கிட்ட என்ன ஆச்சு, அந்த ஒப்பீனியன் கேட்டு தான் அடுத்த விஷயம் பண்ணியிருக்கணும். ஒப்பீனியனில் ஏதாச்சும் மாறுகட்ட கருத்துனா தான் பண்ணணும். ஆனால் இங்கே என்ன ஆச்சுன்னா, அது வந்து பிகினிங்காகவே அந்த ஃபோர்ஸை வந்து அனுப்புனது மிகவும் சர்ச்சைக்குரிய தீர்ப்பாக தான் இதை பார்க்கப்படுது. அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும்னா, இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா, நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு, அதை வந்து கவர்மெண்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணல. உடனே அவசர காலத்தில் வந்து மறுபடியும் என்ன போகிறாங்க, மறுபடியும் வந்து ஒரு தீர்ப்பை வந்து மேல்முறையீடுக்கு போகிறாங்க. இங்கேயே மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, அதே நீதிபதி கிட்ட போயிட்டு மறுபடியும் வைக்கணுன்றாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க மேல்முறையீட்டுக்கு. இது மாதிரி இங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னு. இது ஏன்னா இது அவசர கால தீர்ப்பாக கொடுக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது ஆக்சுவலி. ஏன்னா இது வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி பாரம்பரியமாக அங்கே என்ன பண்ணியிருந்தாங்களோ அதுதான் பண்ணாங்க. இந்த வருஷம் இது அவசர கால தீர்ப்பாக கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குதுன்னு தான் இங்கே கேள்வியாக இருக்குது. அவசர கால தீர்ப்பாக இதை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துட்டாங்கல்ல, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு நீங்கள் யாரெல்லாம் கொஸ்டின் கேட்கலாம். சில தீர்ப்புகள், அதாவது என்னன்னா 1000 தீர்ப்புல ஒரு 10 தீர்ப்பு தான் நீதிமன்றத்தை வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுது கவர்மெண்ட். எடுத்துக்காட்டு அதே சொல்லவா, அதாவது என்னன்னா ஐயப்பன் கோவில் இருக்குதுல்ல, ஐயப்பன் கோயிலில் பெண்கள் வழிபடலாம் அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. ஆனால் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணுது, அங்கே இருக்கிற இறையாண்மைக்கு பாதிப்புன்னு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது பண்ணவே இல்லை. அது வந்து அங்கே இருக்கிற இந்துக்களுடைய மனசு பாதிக்கப்படும் அப்படின்னு யார் தெரியுமா கேட்டது? இந்த நீதிமன்ற தீர்ப்பை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, அதான் கோர்ட்டு சொல்லிச்சுல செய்ய வேண்டியதானே அப்படின்னு சொன்ன இந்த இந்து அமைப்புகள் தான் அங்கே ஒத்துக்கலை. அதை விடுங்க. அது மாதிரி தமிழகம் முழுவதுமே நிறைய கேஸை வந்து இது மாதிரி சொல்லலாம். எடுத்துக்காட்டால் பஞ்சமி நிலம் இருக்குல்ல, பஞ்சமி நிலம் வந்து எஸ்சி எஸ்டி மக்கள் டிசி லேண்ட்ஸ் வந்து அந்த மக்களுக்கு தான் அதை வழங்கணும் அப்படின்றது வந்து நீதிமன்றம் ஹைகோர்ட்டில் கொடுத்துச்சு, சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்துச்சு, ஸ்பெஷல் கோர்ட்டில் என்னென்ன ஸ்பெஷல் கோர்ட்டில் எல்லாமே கொடுத்துச்சு. ஆனால் இன்னைய வரைக்குமே தீர்ப்புகள் வந்து அந்த ஆணையம் வந்து இது வரைக்கும் செயல்படவே இல்லை. இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அதே மாதிரி பெருசாக இன்னொரு சொல்லலாம், காவேரி இஷ்யூ. நம்ம காவேரி இஷ்யூவில் தான் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. ஆனால் அந்த கவர்மெண்ட் வந்து அதை வந்து இது வரைக்கும் வந்து செயல்படுத்தவே இல்லைல்ல. ஸோ அதனால் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சு, அதனால் அதை உடனே அதை வந்து அவசர காலத்தில் எடுத்து அந்த தீர்ப்பை வந்து பண்ணணுன்ற எந்த வித அவசியமும் கிடையாது. அதுக்கு வந்து நீதிமன்ற தீர்ப்பை வந்து பார்க்கறத விட அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த மக்களுக்கு அங்கே இருக்கிற வாழ்வாதார மக்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படுதுன்னு தான் பார்க்கணும். இப்போ இதை பொதுவாக இதை வேறு மாதிரி பார்க்கணும். ஏன்னா அந்த பகுதியில் வர மக்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னா நிறைய சேனல்லாம் பண்ணுறாங்க, அங்கே போயிட்டு நின்று இங்கே நடக்கிற பிரச்சனைக்கும் உங்களுக்கு ஏன்னா சம்மந்தம் இருக்கான்னா சம்மந்தம் இல்லை, தேவையில்லாத பண்ணுறாங்க, இங்கே இருக்கிற யாரும் பண்ணல, வெளியிலேருந்து வந்து பண்ணுறாங்க, நாங்கள் அண்ணன் தம்பியாக ஒன்றா தான் இருக்கிறோம் அப்படின்ற அதுவும் கேட்க முடியுது.
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எந்த ஸ்டேட்டா யாரா இருந்தாலும் உயர்நீதிமன்றம் வந்தாலும் தமிழ்நாடு சீர்குலைக்க முடியாது. பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பலால வந்து தமிழ்நாட்டை மட்டும் சீர்குலைக்க முடியாது. அது எந்த ஸ்டேட்னாலும் காப்பி படிக்கலாம். அதர் ஸ்டேட் வட மாநிலங்கள் குஜராத்தாக இருக்கும், அவன் வைக்கக்கூடிய குஜராத்தா இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், எந்த ஸ்டேட்டாகவும் இருக்கட்டும், ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதை வந்து சீர்குலைக்க முடியாது. இஸ்லாமியரையும் இந்துங்களும் மதுரையில் வந்து நண்பர்கள் தான். நான் அப்போ சொன்ன மாதிரி தான், எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க வந்து முன் நிற்பாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நாங்கள் போய் முன்னாடி நிற்போம். என்றைக்குமே தமிழ்நாட்டை மதுரையை வந்து சீர்குலைக்க முடியாது.
இப்போது தமிழகம் முழுவதும் இது ரொம்ப முக்கியமாக அலர்ட்டாக இருக்கிற வேண்டிய டைம். ஏன்னா எலெக்ஷன் வருது. மதம் ஜாதி இதை சார்ந்த சண்டைகளை இங்கு உருவாக்க வேண்டிய சூழ்நிலையில் அவங்க இருக்கிறாங்க, ஒரு குரூப் இருக்கிறாங்க. அதனால் பொதுமக்கள் அது எதிர்த்து இன்னொரு குரூப் இருக்கிறாங்க. இப்போ என்னென்னா, நான் வந்து திமுக நல்லது பாஜக கெட்டது அப்படின்னு சொல்ல வரல. அரசியல் சூழ்ச்சி நடக்கும். இந்த அரசியல் சூழ்ச்சியில் பொதுமக்கள் வந்து ரொம்ப நேர்மையான கண்ணியமானது இருக்கும். இந்த இடத்துல தான், இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் அசைந்தா போதும், இங்கே வட இந்தியாவாக மாறிடும். இது ரொம்ப முக்கியமான இடம். இது ஆக்சுவலி இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இதே வந்து தீபம், இதே தீபத்தில் வந்து பல லட்சம் பேர் வந்து திருவண்ணாமலையில் கூடுறாங்க. எந்த வித பிரச்சனையும் இல்லை. தீபம் நல்லா வந்தது, எல்லாம் வந்து அரோகரா முருகா அப்படின்னு சொல்லிட்டு கந்தா கடம்பா கதிர்வேலா அண்ணாமலையாரே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மற்ற இடத்துல அதே மாதிரி போயிட்டாங்க. ஆனால் இந்த திருப்பரங்குன்றத்தில் மட்டும் அரோகரா என்ற வார்த்தை கேட்கவே இல்லை. ஜெய் ஸ்ரீராம் வந்து நிற்கிறார். முருகர் கோயிலில் ஜெய் ஸ்ரீராமுக்கு என்ன வேலை அப்படின்னு நம்மளை கேட்க சொல்றதா? பாரத் மாதா கி ஜெய் அந்த சவுண்டு கேட்குது, ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கேட்குது. அரோகரா கந்தா கடம்பா கதிர்வேலா அதெல்லாம் கேட்கவே இல்லை. அதனால் இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடத்த தமிழக மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஈஸியாக எடுத்துட்டு ஓகே பயாஸ்டாக நம்ம திங்க் பண்ணிட்டா இது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும். அதனால தான் இந்த விழிப்புணர்வு வீடியோ. இது வந்து யாருக்கும் நான் திமுக ஆதரவாக போடுறேன் இல்லை பாஜக எதிராக போடுறேன் கிடையாது. இங்கே கலவரம் பண்ணக்கூடாது, கலவரம் நடத்தக்கூடாது. இதுக்கு யார் யார் கூட கூட நின்னாலும், இந்திய அரசே கூட நின்னாலும், நீதி அரசே கூட நின்னாலும் கலவரத்துக்கு இங்கே தமிழகத்தில் இடம் கிடையாது. அதுமான ஊரும் கிடையாது. ஏன்னா நம்ம ஊர் வந்து மற்ற ஊர் மாதிரி கிடையாது. அந்த இடத்துல அவ்வளோ பேர் பிரச்சனை நடக்குது, கீழே கூலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. எதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக வந்து பண்ணிக்கிறோம், இவங்களுக்கு இந்த வேலையை பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்ற வார்த்தையை கேட்கும்பொழுது இதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் எப்பயுமே மத நல்லிணக்கத்துக்கான ஊர். இந்த ஊரில் போயிட்டு இந்த வேலையை பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். இது வந்து உங்களுக்கு முதல் அட்டம்ப்ட் கிடையாது. இது மாதிரி நிறைய அட்டம் பண்ணிக்கிறீங்க, எல்லாமே ஃபெயிலியர். இதுக்கப்புறமும் அது ஃபெயிலியராக தான் போகும். ஏன்னா இது this is a Tamil Nadu is a most powerful educated state. அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.